குட்டியில அதுவும் குட்டி.
டேய், இது டைகர்ரா?
டைகர் தானே, டைகர் குட்டி தானே அது. டைகர் தானே இங்க இருக்கு. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணு.
இல்லை இல்லை, சாரி சாரி, leopard leopard தானே?
டைகர்னா
இல்லைம்மா, அது
ஜூம் பண்ணிட்டு எங்க பாரு, அது நம்மளை மட்டும் தான் டார்கெட் பண்ணுது.
இல்ல குட்டிய.
ஃபோக்கஸ் ஃபுல்லாவே நம்ம மேலே தான் இருக்கு.
ஆமா,
இப்போ நான் இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் ஏத்து, கொஞ்சம் ஏத்து.
டேய், இன்னொன்று போச்சு போச்சேடா.
பொக்க மக்கா
ஒத்தையே பார்த்து.
ஒத்தையே பார்த்தது இல்லைன்னு. கல்சு உன் லக்கு பாரு. ரெண்டு leopard இங்க பாரு எப்படி உட்காந்துருக்கு பக்கத்துல பக்கத்துல.
இங்கே பாரு, என்னை ஆட்டாத. இங்கே ஒரு leopard, இங்கே ஒரு leopard.
ரெண்டுண்ணா அண்ணே, இது யாருமே இப்படி காட்டுனது இல்லை யூடியூப்ல. லைவ்லயும் பார்த்தது இல்ல.
அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
பெருசு பெருசு. இருணி போ, இருணி இருணி இருணி.
ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக வந்து ரொம்ப நாள் கழிச்சு, என்ன இது ராகுலே கிடையாது, இது என்ன புதுசாக இருக்குது இந்த மொட்டையெல்லாம் நினைப்பீங்க. ஸோ ஒரு 15 டேஸ் முன்னாடி அப்பா வந்து இறந்துட்டார். ஸோ அதனால அந்த மொட்டை, அதனால தான் வீடியோ ப்ராப்பராக போட முடியாமல் இருந்துச்சு. ஸோ நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ண முடியாமல் இருந்துச்சு. நான் பார்த்தேன், பயப்பட வேணாம். ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்டு ரொம்ப நாள் கழிச்சு தங்கப்பாண்டி வந்திருந்தான் ஊர்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தான்.
ஹாய்.
சரி எங்கே போகலான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி மேகமலைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். நான் எல்லாட்டையும் சொல்லிட்டு இருந்தேன், யூஸ்வலி எப்பயுமே வந்து என் கூட வரவங்களுக்கு சொல்லுவேன், இந்த மாதிரி leopard இருக்குது, யானை இருக்குது அப்படின்னு சொன்னா சும்மா போய் சொல்கிறேன்னு. இன்றைக்கி லைவாக பார்த்தோம், 2 leopard, 2 குட்டி leopard மேகமலையில் 7:30 மணிக்கு நாங்கள் பார்த்துட்டு இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கோம். நிஜமாக சொல்கிறேன், அல்டிமேட். எங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் டர் ஆயிடுச்சு. அந்த கிளிப்ஸ் வந்து இந்த டேஷ் கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை வீடியோவில் போடுறேன்.
எனக்கு வந்து நாங்கள் வந்து ஃபேமிலியாக ஃபஸ்ட் ட்ரிப்பு அண்ணா கூட வந்தோம். பார்த்தீங்கன்னா நாங்களே ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஃபஸ்ட் டைம் ஒரு leopard பார்க்குறதே வந்து அதிசயமான விஷயம். நாங்கள் ஒரு குட்டி அவங்க அம்மாவோட பார்த்தோம். ஒரு பெரிய leopard, அது போக குட்டி leopard. சூப்பரான ஒரு எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் தான் இவ்வளோ வல்க டைமாக கூப்பிட்டு வந்தோம். அவர் ஏதாவது மேனேஜ் பண்ணி சொல்லுவார், நாங்கள் தான் வல்க டைம் கூட்டிகிட்டு வந்தோம். பட் இன்றைக்கி ஸ்டே பண்ணது இங்கே நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு ஒரு உண்மையாகவே எங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல தரமான சம்பவம் பார்த்தாச்சு. So thank you, thanks for ராகுல் அண்ணா.
ஏது? நோ நோ நோ, அப்படி கிடையாது.
ம்
இது வந்து லக்கு, பை லக்கு.
பை லக்கு நாங்கள்.
இது வந்து இப்போ நான் தனியாக வந்தாலும் இதை வந்து ஸ்பாட் பண்ணியிருப்பானான்னு தெரியாது, நீ தனியாக வந்தாலும் பண்ணியிருக்க.
ஆமாம், கண்டிப்பாக வாய்ப்பில்லை.
இது டீம் ஒர்க் மாதிரி. இது வந்து லக்கு. இது லக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த வைல்டு அனிமல்ஸும் நம்ம பார்க்க முடியும்.
ம் கரெக்டு.
சும்மா நம்ம வந்து சில பேர் பணம் பே பண்ணியிருப்பாங்க சஃபாரிக்கு, ஒரு சின்ன ஒரு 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 இதை கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக போயிருப்பான்.
ம் ஐயா.
ஆனால் ஃபுல்லாக leopard, டைகர் என்னென்னமோ பார்த்துட்டு வந்திருப்பான். இது எல்லாமே 100% லக்கு. இது சும்மாலாம் கிடைக்காது.
ம் ஓகே, என்கிட்ட நானும் நிறைய கிளிப்ஸ் எடுத்திருக்கேன் என்னோடய ஃபோனில். பட் கார் டேஷ் கேம்லேயும் நிறைய ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்போ நாங்கள் மறுபடியும் பார்த்துட்டு போகிறது எலிஃபென்ட்ஸ் சைட் ஆகுமா, ஏதாவது ஒரு அனிமல்ஸ் வருமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கிடைச்சது எல்லாத்தையுமே உங்களுக்கு ராகுல் அண்ணா காட்டுவார் இந்த வீடியோவில்.
கண்டிப்பாக 2.5 hours ஆமாம் சுற்றி இருப்போம்.
ஈவினிங் 5:30
நான் ஆக்சுவலாக எக்ஸ்பெக்டே பண்ணல இது. நான் ஏன்னா இது வந்து எனக்கு இது ஃபஸ்ட் டைமோ செகண்ட் டைமோ கிடையாது. நான் இதில் நிறைய டைம் வந்தாச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து சரி எக்ஸாக்ட்லி இருக்கலாம் இருக்கலாம்.
அது எங்களோட லக்கு.
நான் எத்தனையோ வாட்டி சுற்றிருக்கேன், எங்கெங்கேயோ சுற்றிருக்கேன். ஆனால் இப்போ லாஸ்ட் டைம் போயிருந்தோம், நம்ம குஜராத் போயிருந்தோம். அப்போ கூட வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு லெப்பர்டு எங்களுக்கு ஸ்பாட் ஆச்சு, பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 7-8 வீடியோ எதுவுமே வந்து பெருசாக வந்து லெப்பர்டோ இல்லை யானையோ வரல. பாருங்கள், செம்மையா செம்ம த்ரில்லிங்கு.
ஓகே.
ஆனா அது இங்கிட்டே தான் சுத்திட்டு இருந்துக்கு பாருங்களேன், கண்ணுக்குட்டி அடிச்சுட்டு.
ஓ my God, பொறுமை பொறுமை, ரிவர்ஸ் எடுத்து
No. Go, go.
இருண்ணே இருண்ணே இருண்ணே. ம் இல்லைண்ணே, எனக்கு குட்டி இருக்குது, குட்டி ரிவர்ஸ் போயிரு, ரிவர்ஸ் போயிரு, ரிவர்ஸ் போயிரு.
குட்டி
நைஸாக வருது. குட்டி இருக்குது, ரிவர்ஸ் போயிரு. மூவ் பண்ணிரு, மூவ் பண்ணிரு, மூவ் பண்ணுனே.
இருடா இருடா, நான் இழுத்துறேன்டா. அது மேலே வர ட்ரை பண்ணிட்டு இருக்குவா. அது எவ்வளோ அழகான ஒரு
உச்சு உச்சு, குட்டி வருது, குட்டி வருது.
இன்னும் கொஞ்சம் மறைவுக்கு போயிரு.
பயப்படாத.
மக்கா
அமைதியா பாடா, இது மட்டும் பாடா.
வர்றேன். நீ இருண்ணே, பொறுமையாக போனேன்.
இரு தம்பி, தம்பி கேமரா நீட்டாக மாட்டுட்டு வெயிட் பண்ணு தம்பி.
ம் கரெக்டாக போயிருந்தேன். ஸ்லோவாக போ, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு போனேன். இந்த ஒரு ஸ்லோவாகுது பாரு, நில்லு. அது பயந்துக்கிட்டே கூட்டிகிட்டு போகுது ஒரு ஜாலியாக. சரிங்களா? நான் அச்சோ நின்று போயிரு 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 போயிருனே போயிருனே.
ஏன்டா கத்தாதடா.
நான் போனேன், நம்மளை பார்த்து போயிரு, நம்மளை பார்த்து போயிரு. அட்டாக் பண்ண வருது பார்த்தியா? பாடி
ரெடியாக திருப்பி ஊருக்கு போகலாம்.
வேற லெவலு.
என்ன பயப்படுறியா? டேய் சை.
ஏய், குட்டியோட இருக்கு போது பயா.
நான் சொன்னல, நான் அமைதியா இருப்பேன், இவன் தான் கத்துவான்.
ஐயோ, எனக்கு கையை ஓடல, காலு ஓடல, போலு ஓடல. இந்த சூளா பாடா.
ஆறு
ஏய் ஏய் சீட்டா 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 சீட்டா.
லெப்படா லெப்படா லெப்படா, செம்மடா, சூப்பரா.
எங்க?
அந்த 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 மாதிரி அங்க பாரு, லெஃப்ட்ல பாரு.
ஓடிச்சா?
இல்லடி, இங்க ரோட்ல ஓடிச்சு. அப்பா இங்க ஒரு எவ்வளவு நேரம் நின்றுட்டே இருக்கு பாரு.
ரோட்ல ஓடிச்சா?
ஆமாம்.
ஆமா.
இரு நூறு ஒன்றும் தெரியல. நான் என்ன
ஃப்ளாஷ் போடு, ஃப்ளாஷ் போடு.
அது நம்மள நோட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு வீடியோ இங்க பாரு. மொக்கா மொக்கா
ஏய் வேற லெவல்டா. ஏய் சும்மாடா, அப்படியே வேடா, தயவு செஞ்சு மாத்தாதடா. ஃபோக்கஸ் அப்படியே வை, அப்படியே வை.
அது நம்மளை மட்டும்தான் பார்க்குது.
அதான் அதான், அப்படியே வை, அப்படியே வை.
இருடி, பதட்டத்தில் ஏதாவது இது தெரிய முடியும் தெரியல.
சரி ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
இப்போ தெரியுது.
கீழே தெரியுது.
நம்ம வண்டியோட இதுதான் தெரியுது, கிளாஸ் தெரியாது இதில். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பேக் போனோன்னா வண்டியோட வெளிச்சம் நல்லாவே தெரியும். அதுக்கு நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். இரு, சம்திங் வேறு ஏதாவது வரப்போகுது பாருங்க.
வேற என்ன வரப்போகுது?
இங்கே பாரு, கேமரா பாரு, என் கேமரா அந்த பாரு, அழகாக தெரியுது பாரு ஃபேஸு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ இன்னும் கொஞ்சம் ஏற்று, கொஞ்சம் ஏற்று.
டேய் இன்னொன்று போச்சு போத்தேடா.
கொக்க மக்கா ரைட்
எங்க இருந்துச்சு?
ஐயோ இப்போ போச்சு.
சைடில்
ரெக்கார்ட் பண்ணுடா,
அது குட்டி மாதிரியே இருந்தது. பட் ஆனால் அது சைஸு அதானா
இல்லை
ரெக்கார்ட் பண்ணுடா.
அண்ணா? அதானே சைஸு. இது குட்டியாக இருந்தால் பயந்து ஓடி இருக்கும்ண்ணே.
நான் தம்பி
இன்னும் 1 செகண்ட் இரு. இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டு அதாவது ஹைட்டான இடமா இருக்கான்னு பாரு. இது ஹைட் மீன்ஸ் ஏய் இருண்ணே, கரெக்டாக ஃபோக்கஸ் இருக்கு, நீ பேசாம இருண்ணே.
ஹைட்டான இடமா?
நீ தானே கொஞ்சம் பெட்ரோல் இது போட்டு சொன்ன.
கொஞ்சம் பின்னாடி வந்து பாரு.
வேணாம் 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 வேணாம், கரெக்டா இருக்கு, ஃப்ரீயா விடு.
அவன் பாத்தியா நம்மளை விட்டு போகவே மாட்டேங்கிறான்.
அவன் எனக்கு பயம்.
அண்ணே
குட்டியில் அதுவும் பெருசு.
டேய் இது டைகர்ரா?
டைகர் தானே, டைகர் குட்டி தானே அது. டைகர் தானே இங்க இருக்கு. ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணு.
இல்லை இல்லை சாரி சாரி, லெப்பர்டு லெப்பர்டு தானே.
டைகர்னா?
இல்லைம்மா, அது அது அந்த லைட் வந்து அது மேலே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது லெப்பர்டு.
ஏய் இறங்காதடா,
நான் இறங்கல, கிளாஸ் எல்லாம் ஏற்றிட்டேன். ஒரு டைம் ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கோ. அண்ணா நீ
முடிச்சுட்ரு.
இரு இரு இரு, அங்கே தானே போகிறேன்.
எங்கனே போற? இருண்ணே. அண்ணா இவங்க ஏதோ கூட்டமா இருக்காங்க.
இரு இரு.
ஃபோக்கஸ் ஃபுல்லாவே நம்ம மேலே தான் இருக்கு.
ஆமா
ஃபுல் ஃபோக்கஸ் நம்ம மேலே தான் இருக்கும்
இப்போ நான் சொல்கிறேன் பாருண்ணே, கொஞ்சம் மேலே ஏற்றுனேன். இங்கே
தம்பி. இவ்வளோதான் தம்பி, இதுக்கு மேலே எங்கே மேலே ஏற்றுறது?
நான் ஏற்றுனேன் சொல்கிறேன், ஏற்றி இதுக்கு நேரம் நிறுத்தினேன். இப்போ தெரியுது பாரு, கொஞ்சமாக மேலே போக போக லைட் தெரியுது பாரு. இங்கே பாரு, இப்போ தான் ஃபர்ஸ்ட் அங்கே பாரு, இப்போ தெரியுதா?
ஆ போதும்,
இதை தான் சொன்னேன். இங்கே பாரு. அண்ணா நீ
முடிச்சுட்ரு.
இரு இரு இரு, அங்கே தானே போகிறேன்.
எங்கனே போற? இருண்ணே. அண்ணா இவங்க ஏதோ கூட்டமாக இருக்காங்கண்ணே இன்னைக்கு.
இரு இரு.
அண்ணே கூட்டத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைண்ணே,
ஒத்தையே பார்த்தது இல்லையாமோ.
ஒத்தையே பார்த்தது இல்லைண்ணே. கல்ப்ஸு உன் லக்கு பாரு, ரெண்டு லெப்போடு இங்க பாரு எப்படி உட்காந்து பக்கத்துல பக்கத்துல.
ம்
எமையறா.
இங்கே பாரு, என்னை ஆட்டாத. இங்கே ஒரு லெப்பர்டு, இங்கே ஒரு லெப்பர்டு.
ரெண்டுண்ணா. அண்ணே இது யாருமே இப்படி காட்டினதே இல்லைண்ணே யூடியூப்ல. யூடியூப்லயே கிடையாது, லைவ்லயும் பார்த்தது இல்ல.
ஆமாம், அங்கே பாரு அங்கே பாரு அங்கே பாரு.
இங்க பாரு, பெருசு பெருசு.
ஐயா!
வா
அது நடந்து இது கிட்ட தான் வருது.
Yes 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 yes.
அது ஒரு குட்டின்னு நினைக்கிறேன்.
மேபி லைக்
இல்லை, அங்கே உட்காந்துருச்சு, அங்கே உட்காந்துருச்சு பாரு.
இல்லை இல்லை, அது
இல்ல இல்ல, it's
நடக்குது நடக்குது நடக்குது
ட்ராவல்,
moving, it's moving.
நடக்குது.
அதான் அது ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அந்த வருது பாரு, அந்த வருது பாரு.
ஆஹா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்துறேன் இன்னும் லைட்டா.
நீ வேண்டாம்டா, இரு இரு, ஃபோக்கஸ் கரெக்டா, ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கு, போயிட போகுது.
அது பெருசுனே, அது அவங்க அம்மா கூட போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு. இதாக இருக்கு பாரு, கிளியராக நம்மளை தான் நோட் பண்ணிட்டு இருக்கு.
தம்பி, அது 100% லெப்பர்டு தம்பி.
ஏய், அப்படியே கீழே வந்துட்டு லாஸ்ட் லெஃப்ட் சைடு கீழே ரவுண்ட் ஒன்று இருக்குல்ல.
ஃபைனலி Meghamalai யில் லெப்பர்டை பார்த்தாச்சு. செம்ம.
எனக்கு போகவே மனசே இல்லை உண்மையை சொல்ல.
ஆமா, எனக்கு ஒரு டார்ச் லைட் இருக்குல்ல, ஏன்ட்டு நான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு தான் மனசு இல்லை. நான் அதுதான் அப்பயே கேட்டேன், டார்ச்சர் இருக்காப்பா
ஏ பேசாம திருப்பி இப்படி நிப்பாட்டுறியா அதில்?
எதுக்கு?
தம்பி.
ஓக்கா மக்கா,
சூப்பரா டே, சூப்பர்.
யார் ஃபர்ஸ்ட் பார்த்தா?
நான் தான் இவரும் பார்த்தாரு, நானும் பார்த்தா.
நான்
நிறுத்து நிறுத்து ஏதோ ஓடுச்சுறாரு. என்ன
அண்ணே லெப்போர்டு, இது தம்பி லெப்போர்டு அப்படின்ற இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இது இந்த ஃபுட்டேஜ் கொடுமா கொஞ்சம்.
ஆ, இப்பவே எடுத்து தரேன்.
இந்த எடுத்தரேன். இவங்கள்ட்ட சொல்லிருமா பாவம், எவனாவது வெளியில இருந்தான்னா.
இவங்களுக்கு தெரியும்பா, அவங்களுக்கு லெப்போர்டு இருக்குது.
ஏய், இவங்களுக்கு என்ன லெப்பர்ட் இங்க இருக்கிறது என்ன விஷயம் தெரியும்.
என்ன வேற அப்பாடி அம்மாளோ.
எதுக்கு 6 மணிக்கு இவங்க ஷட் டவுன் ஆகுறாங்க?
கிளாஸை ஏத்து நீ ஃபர்ஸ்ட் அறிவாளி.
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. ஏய் இங்கடே ரைட்ல போகணும்னே.
எங்க அதான் சரி, நான் மறந்துட்டு பயந்துட்டேன்.
ஆ உக்கா மக்கா எங்க ஒரு குண்டியா. ஏய் போடில சிறுத்தையவா டோட்ட வளர்க்குற பேரு
சிறுத்தை இல்லடா அது.
சரி சார்,
சிறுத்தை தான் தமிழ்ல.
ஆ, சிறுத்தை தான். ஆமா ஆமா.
லெப்போர்ட்
நான் கூட
அக்கா மக்கா
அந்த குட்டி பதுங்கிருச்சு. அது அம்மா வர வரைக்கும் நகரவே இல்லை.
வெயிட் பண்ணுச்சு.
ம்
ஆக்சுவலா அந்த அம்மாவுமே வந்துட்டு பின்னாடி இருந்து நம்மளை நோட் பண்ணிட்டு இருந்திருக்கோம்.
ஆ
எஸ் எஸ் எஸ்,
நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த குட்டி அட்டாக் பண்றோம், அதுக்காக தான் அது டிஸ்டன்ஸ்ல மெயின்டைன்.
ஆ
அப்புறம் சரி ரொம்ப நேரம் நிக்கவும் தான் அது டக்குன்னு வந்து அதோட அப்பியரன்ஸ் காமிச்சிருச்சு.
ம் ஆமாம்.
அது தனியா இல்ல.
அதுவும்.